ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக பேசுகிறோம். பேசுகிறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, காவேரி ஆஃபீஸ் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா விஜய் வராரு. ஆஃபீஸ்லேருந்து விஜய்க்கு கால் பண்ணும்போது விஜய் என்ன சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு என் வீட்டுக்கு போயிட்டு நான் அப்புறமா வரேன் அப்படிங்கிறாரு. அதுக்குள்ளேயே அங்கே இருக்கிற வேலை பார்க்குற பொண்ணு மேடமுக்கு ஃபோன் போட்டுருச்சு. காவேரிக்கு ஃபோனை போட்டு காவேரி என்ன பண்ணிட்டாங்க, அவசரமாக கிளம்பி போயிட்டாங்க. அங்கே வேலை தான் முக்கியம் அப்படின்ட்டு. போனதுக்கப்புறமா விஜய் வராரு. ஆனால் இந்த ஃபோன் மேட்ரை இன்னி கண்டுபிடிக்கல. ரெண்டு பேருமே வந்து நேரடியாக சந்திச்சா மட்டும்தான் இந்த ஃபோன் மேட்ரு தீரும், இல்லாட்டினா அது வர தீராது, அது இப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிறது. ஆனால் ரெண்டு பேருமே வந்து ஃபோனில் பேசிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நேரில் தான் வந்து மீட் பண்ணுறப்ப தான் அவங்க ரெண்டு பேருமே பேசுவாங்க அப்படிங்கிறது தீர்க்கமாக முடிவாயிடுச்சு. தாத்தா வந்து ஃபோன் பண்ண சொல்கிறாரு, ஃபோன் பண்ணுறாங்க. அவரோட ஃபோனு அந்த நேரத்தில் கையில் இல்லை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு. காவேரி போனதுக்கப்புறமா விஜய் வராரு. விஜய் வந்து பேசுறது தெளிவாக பேசுகிறாரு. அப்போ தாத்தா வந்து ஃபோன் பண்ணாது ஏன் அப்படின்னா, ஃபோன் போகல தாத்தா அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. அதுவும் நியாயமாக தான் இருக்குது. ஆனால் இந்த ராகினி பண்ணி வச்ச வேலை யாருக்குமே தெரியல. ஆனால் தாத்தா வந்து அப்பப்போ நோட் பண்ணிட்டு தான் இருக்காரு, காவேரியும் நோட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த லெட்டரை கிழிச்சது, ஃபோன் பண்ணால் எடுக்காதது, ஃபோனை லாக் பண்ணி வச்சது எல்லாமே வந்து ராகினியோட வேலை. அது வந்து விஜய்க்கும் தெரியாது, காவேரிக்கும் தெரியாது. அந்த மாதிரி இருக்கிற டைமில் இப்போ காவேரி வந்து ஆஃபீஸ் போயிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவார் விஜய், ஆஃபீஸ் போவாரா? சரி காவேரி தான் ஆஃபீஸ் போயிட்டாலே நம்ம வீட்டுக்கு ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய்வாரா அப்படின்னு சொல்லி தெரியல. அது பெரிய டவுட்டு, நம்ம கன்ஃபியூஷனில் வச்சுருப்பாங்க. சும்மா நினச்சிங்களா டைரக்டர் சாரை பற்றி? அப்போ வந்து அவர் என்ன பண்ணுவார், நீங்கள் ஆஃபீஸ் போங்க விஜய், காவேரி இங்கே போட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்ல சான்ஸ் இருக்குது, பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.